ஏன்னா டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
அவர் இன்னொன்னு சொல்றாரு, ரெண்டு பேரும்.
பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
240.
இது எப்படி தான் 200 ரூபா இதுல போட்டிருக்கு?
240 நான் தர்றேன். 240.
சரி, 240 ரூபா பில்லு கொடுங்க இப்ப.
ஒரு குவார்டருக்கும் 10 ரூபா அதிகமா அழ வேண்டியிருக்கு.
என்னடா பித்தலாட்டம் அது? ஏண்டா
2023 சரக்கை வந்து கொடுத்துட்டு இப்ப எங்களை குடிக்க வைக்கிறாங்க. குடிச்சிட்டோம். இது செத்தா முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பு.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
5801 கடை நம்பர் தான் 5801. Tasmac பேர சிலமாரப்பட்டி ஒயின் ஷாப். எக்ஸிக்யூட்டிவ் பார்த்துக்கோங்க, நல்லா க்ளோஸாக பார்த்துக்கோங்க. 23 முடிஞ்சு போச்சு.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் விளாங்காடு பாக்கத்தில் புதிதாக Tasmac கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
130க்கு ஏங்க 140 வாங்குறீங்க?
ஆபீஸுக்கெல்லாம் காசு லஞ்சம் கொடுக்குறேன், வாங்குறேன். 10 ரூபா சேர்த்து தான் சார் வாங்க முடியும்.
சார் இவனை என்ன பண்ண சார்?
தமிழக அரசின் Tasmac நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்துள்ளன.
ஐயோ, எனக்கு எதுவுமே தெரியாது அம்மா. அபிநய சரஸ்வதியே, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. என்ன எதுலையும் கொடுத்து விட்டு போயிடாதீங்க.
சும்மா அமலாக்கத்துறை அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கே தெரியும். இத்தனை போட்டு ஒரு ஆள்கிட்ட 10 ரூபா போடுறீங்கன்னா அப்போ எத்தனை பேர் எத்தனை கோடி போட்டிருப்பீங்க? கேட்டால் லோடு இறக்குறவன் இது உடஞ்சி போச்சு, பாட்டில் இறக்குறவனுக்கு காசு கொடுக்கணும், லோடு இறக்குறவனுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க கணக்கு சொல்கிறான்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
எந்த அரசியல் கட்சி வந்தாலும் எப்போதுமே ஒரு பாட்டிலுக்கு 5 ரூபா 10 ரூபா வாங்குறதுங்கிறது சாதாரணமாகி போச்சு பொதுமக்கள் மத்தியில். பில்லு கொடுக்குறேன், ஸ்கேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தா தெரியவே இல்லை.
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
நீங்க என்ன தப்பு பண்ணினோம் எங்களை அரெஸ்ட் பண்ண? என்ன தப்பு பண்ணிருக்கோம் அதை முதல் சொல்லுங்க.
அரசியல் நடத்துறியா, அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
வண்டியில ஏற மாட்டேனா? இது என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டியில நாங்க ஏத்தணும். இல்ல நாங்க அந்த வண்டியில ஏற மாட்டேன்.
இதோ நான் கூட்டி வந்துடுறேன். நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், ஜெபிக்கிறோம். உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம், கேட்கிறோம்.
நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதலை நீங்களே ஏன் தேடி போறீங்க?
சட்டம் ஒழுங்கு நல்லா சார், சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க கலைஞர் டிவி, அதனால தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
உண்மையிலே மக்களுக்கான மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தா நாம அதை ஏன் எதிர்க்க போகிறோம்? கல்வியிலிருந்து மக்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களையும் கொண்டதாகத்தான் இந்த கல்விக் கொள்கை இருக்கு. அதனாலதான் எதிர்க்க வேண்டியதாக இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல, அது காவி கொள்கை.
தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழக அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழக அரசு செயல்படுத்திட்டு இருக்கு.
அது வேற வாயி, இது நார வாய்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஷாப்ல 10 ரூபாய் ஒரு பாட்டில் மேல வாங்குறாங்களா வாங்கலையா சார்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவங்கள கேட்டா சேல்ஸ்மேனே வந்து சொல்றாங்க, கரூர் கம்பெனிக்காரங்க கேக்குறாங்க.
நீங்க எந்த கடைன்னு சொல்லுங்க.
நீங்க வந்து அமைச்சரா இல்லாம என் கூட வந்தீங்கன்னா டூ வீலர்ல உங்களுக்கு நான் காட்டுறேன் சார்.
ஒரு நிமிஷம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எல்லா கடைக்கும் நீங்க போய் வாங்கிருக்கீங்களா?
எல்லா கடையும் நான் வாங்கிருக்கேன் சார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இந்த பிராண்ட் வந்து 140 ரூபா. எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம்.
இங்க வாங்க, அதிகாரிலாம் காசு வாங்குறாங்க, எல்லா அதிகாரியும் காசு வாங்குறாங்க. செந்தில் பாலாஜி வந்து மாசம் 60,000 வாங்குறாங்க.
ஓகே.
அதனால எங்களால இப்ப விற்கணும்னு சொல்றாங்க, எதுவும் வழி இல்ல.
சரிங்க.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பாத்தா.
என்ன
நாடகம் ஆடுறதை விட்டுட்டு மேல் நடவடிக்கை எடுங்கன்னு டிவிக்கு அறிக்கை விட்டுருக்காங்க இந்த Tasmac விவகாரத்துல.
டிவிக்கே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவிக்கே. என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா?
இப்ப என்ன சொல்ல வர?
என்ன டிவிக்கே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய்.
எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்க இருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அரசியலுக்கு வர சொன்னாரா விஜய்? யாரோட பி டீம்? நாடகம் யார் பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம், சகோதரர் விஜய் அவர்கள். ஏன்னா
ஏய் என்னங்கடா ஆள் ஆளுக்கு என் வாத்தியார பல்லு பூச்சி பாக்குறீங்களா?
சும்மா அந்த புசி ஆனந்த் குசி ஆனந்த்னு உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி?
நான் அடுத்தவன் பிரச்சனைய தொடறது கூட இல்ல. ஆனா ஆட்டம் கோதா போட்டி பந்தயம்னு வந்துட்டா சும்மா சொல்லி அடிப்பேன், கில்லி கில்லி மாதிரி. முடிவு பண்ணி இறங்கிட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன். ஒன்ஸ் பிக்கப் ஆன ஆனதான் போய்கினே இருப்பேன்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.